வாங்க, லைவுக்கு வாங்க. மழை பெஞ்சிட்டு இருக்கு. மழையில நனைஞ்சுக்கிட்டே போறோம் நாங்க ரெண்டு பேரும். வாங்க போறோம். ஏய், நாங்க ரெண்டு பேரும் நனைஞ்சுக்கிட்டே போறோம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. போற மக்களே, யாராச்சும் ஒருத்தர் வாங்க லைவுக்கு. மழை பெய்யுது, போன் எடுத்து வைக்கணும். என்ன பண்றது? ஏதாவது திருக்குறள் சொல்லணுமே. என்ன சொல்லுவ? துப்பார்க்கு துப்பாய துப்பாக்கி. இது விஜய் நடிச்ச படம் டும். ஐயோ மக்களே, இது திருக்குறள் இல்ல, இது பொதுக்குறள். சரிங்களா? நான் திருக்குறளை கிண்டல் பண்ணல. போகும்போது ஏதாவது உங்களுக்கு ஜாலியா ஏதாவது ஒண்ணு சொல்லணுமே. என்ன சொல்லுவாங்க, பூமர் மாதிரி எதுவும் பேசக்கூடாதுன்னு சொல்லிட்டு இப்படி பேசினேன். தப்பா இருந்தா மன்னிச்சிடுங்க. மழை பயங்கரமா பெய்யுது. நாங்க ரெண்டு பேரும் பாருங்க பைபாஸ் ரோட்ல நடந்து போயின்னுக்கிறோம். என்ன பண்றது? பெருமாள் எங்களை கூப்பிட்டுருக்காரு, டிக்கெட்டோ கொடுத்துட்டாரு, போயின்னுக்கிறோம். அவரை பார்க்கதான். அவர் எத்தனை நாள் அவரை நம்ம காக்க வைக்க முடியும் சொல்லுங்க மக்களே. பாவம் அவரு போத்தாலியா, அதான் போய் அவரை பார்த்துட்டு நம்ம வேண்டுதலு, அப்புறம் நீங்க சொன்ன வேண்டுதலு எல்லாத்தையும் அவர் காலடியில வச்சுட்டு அவரோட ஆசீர்வாதம் வாங்கிட்டு லட்டு எடுத்துக்கின்னு திரும்ப வந்துருவோம் மக்களே சென்னைக்கு. இன்னும் 3 நாள் இருக்குது. லட்டு வாங்கிட்டு லைவ்ல காட்டுறேன் உங்களுக்கு. இப்போ எங்க போயின்னு இருக்கோம்னா காரனோட போயின்னு இருக்கோம். காரனோட பிரிட்ஜு மேலதான் போயின்னு இருக்கோம் மக்களே. வண்டியில வேகமா இருக்கு மக்களே. எங்களை மாதிரியே எல்லாரும் ஏஞ்சிட்டே வேகமா வண்டியில போறாங்க மக்களே. நாங்க நடந்து போயின்னுக்கிறோம். இப்ப கால் எதுவும் வலிக்கல, நல்லா ரெஸ்ட் எடுத்தோம் நைட்டு, அதனால எதுவும் தெரியல. போக போக என்ன நடக்குதோ எல்லாம் அந்த ஏழுமலையான் செயல்.
போக போக எங்க நடக்குது.
மக்களை, இந்த வீடியோ யாருன்னா பாத்தீங்கன்னா ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க மக்களே. பிரிட்ஜி தாண்டி நல்லா வெளிச்சமாக இடத்துல போடுற மக்களே லைவ.